நான் ஒரு ஆங்கில ஆசிரியர் நான் தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்து அப்ரூவல் வாலண்டியராக செயல்பட்டு பல வருடங்கள் பதினாறு வருடங்கள் சேவை பின்னெடுக்கப்பட்டு அதன் பின்னர் நான் கொழும்பு மினிஸ்ட்ரிக்கு சென்று கொழும்பு உயர் அதிகாரிகளின் கேபினட் அப்ரூவலின் பிரகாரம் நான் வேலை பெற்றுக் கொண்டேன் எனக்கு முதலில் அவங்க இருந்து வந்த சேர்க்குலர்கள் அனுப்பப்பட்ட விடயம் இவவுக்கு திகதி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னெடுக்க பன்னிரண்டாம் மாசம் பதினாலாம் தேதிக்கு முன்னெடுக்கப்பட்டு ஓய்வூதியம் உரித்துள்ளதாகவும் நிரந்தர நியமனம் த்ரீ டூ ஆகவும் வழங்கப்பட வேண்டும் அந்த காலத்தில் இருந்தே அவருக்குரிய சூட்டபிளான சலரியையும் த்ரீ டூக்கு அந்த காலத்தில் இருந்து போடும்படியும் சர்க்குலர் அனுப்பப்பட்டது அந்த மஞ்சள் கலர் பழுப்பு நிறத்திலே இருந்த மூமொழி இருந்த சர்க்குலரை நான் இந்த ரெண்டு கண்களாலும் பார்த்து வாசிக்கிறான் அந்த நேரத்திலே நமது வடக்கு ஆளுநராக இருந்தவர் மிஸ்டர் சந்திரஸ்ரீ அவருடைய செயலாளராக இருந்தவர் மிஸ்டர் இளங்கோவன் அந்த காலத்தில் இருந்த கல்வி அமைச்சர் மிஸ்டர் பந்துலகுணம் இவர்கள் எல்லாம் தான் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது சர்க்குலர் இருந்தது நாங்கள் மூவரும் ஒரு உட்கார்ந்து உட்கார்ந்திருந்த நாங்கள் மேசையில் இளங்கோசரும் செக்ரட்டரி சாரி ஆளுநர் சந்திரஸ்ரீயும் நானும் அப்ப நான் சொல்றேன் சார் ரெண்டாயிரத்தி ஆறு பன்னிரெண்டு பதினாலுக்கு எழுதுங்கள் எனக்கு ஓய்வூதியம் உரித்து கூடியதாக என்று சொல்லி நான் கேட்கும் போது இளங்கோ அப்ப சந்திரஸ்ரீ சருக்கு ஒழுங்காக தமிழை வாசிக்க முடியாத சூழ்நிலையில இளங்கோசர் அக்கடிதத்தினை ரெண்டாயிரத்தி ஆறுக்கு எழுத விடாமல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு எழுதுங்கள் சார் என்று சொல்லி எழுதியாச்சு அந்த பதினாலு நாட்கள் பின்னெழுக்கப்பட்டபடியினால் நான் பென்ஷன் குறித்து அச்சவளாக இருக்கிறேன் ஒன்று இரண்டாவது என்னுடைய நியமனத்தை அந்த காலத்திலேயே இவர்கள் ஆசிரியர் உதவியாளர் என்று எழுதிவிட்டார்கள் ஆனால் நான் வருடம் மெழுகுதிரியாக சம்பளமும் வாங்காமல் அப்ரூவல் வாலண்டியராக வேலை செய்தன அதன் பின்னர் என்னுடைய நியமனம் வழங்கப்பட்டது ஆனால் ஆசிரியர் உதவியாளராக பின்னர் மாகாண பொதுச்சபை ஆணைக்குழுவின் கொமிட்டி கூட்டத்திலே தீர்மானமாகி எனக்கு ஒரு கடிதம் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் மிஸ்டர் தெய்வேந்திரம் அவர்களால் எங்களுடைய மாகாண கல்வி அமைச்சுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது அதிலே இந்த குறிக்கப்பட்ட செல்வி திருநாவுக்கரசு கல்யாணி ஆசிரியருக்கு ஆசிரிய உதவியாளர் நியமனம் வழங்கும்படியும் அத்துடன் கொழும்பு இசுருபாயா இன்ன இலக்க இத்திரியாந்தேதி இந்த கடிதத்தின் பிரகாரம் குறிக்கப்பட்ட ஆசிரியருக்கு முறையான நியமன கடிதத்தினை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம் அந்த முறையான நியமன கடினம் என்பது சார் அசிஸ்டன் விதவுட் பென்ஷனோ அல்ல ஓய்வூதிய உரித்து முறையான நியமனம் என்பது த்ரீ டூ ஆனால் அட்காட்டிதான் ஓ ஓ முக்கிய விஷயத்து ஓ உம் இதன் பிரகாரம் எனக்கு த்ரீ டூ நியமனம் காலம் தாழ்த்தான் போராடி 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 கொழம்புக்கு எல்லாம் என்ன இவர்களை அனுப்பி ஏமாத்தி இங்க வழங்க வேண்டிய நியமனத்தினை கொழம்புக்கு போ நினைசைக்கு போ அங்க போ இங்க போன்று அலுவலர்கள் என்னை நாயாய் அழைத்து இந்த காலத்தை தேய்ந்து போய்விட்டேன் நீங்கள் ஒரு டாக்டர் என்னுடைய உடம்பு எனக்கு இழந்தது அப்போ எனக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதம் எனக்கு திரி டூ நியமனம் எழுதப்பட்டது அந்த திரி டூ நியமனம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஏழில் இருந்தே முத்தியிட்டு செயல்படும் மன்னம் எழுதப்பட்டது அதன் பிரகாரம் எனக்கு இன்று வரையும் அந்த ஒன்று ஒன்று ஏழில் இருந்து பத்ரகாளி மீது ஆணையிட்டு கூறுகிறேன் சார் ஒரு ஐம்பது சதம் கூட எனக்கு வழங்கப்படவில்லை ஒரு ரூபா கூட வழங்கப்படவில்லை ஆனால் ஆசிரியர் உதவியாளராக எழுதப்பட்ட காலத்தில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அதற்கானது பெற்றுக்கொண்டேன் நான் போய் கூறவில்லை ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குது என்று சொன்னால் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவிக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது இவவிற்குரிய நிலுவைகள் அனைத்தும் எங்களால் கொடுத்து தீர்க்கப்பட்டுள்ளது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினோராம் மாசம் கொழும்பு கல்வி அமைச்சில் இருந்து அடிஷனல் ஒருவர் மூலம் இவவின் நியமனம் அற்றது என்று ஒரு கடிதம் எடுக்கப்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி பதிமூன்றில் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு இப்படி ஒரு சர்க்குல கொடுத்திருக்க நியமனம் வழங்கிய பின்னர் இருபத்தி ஓராம் ஆண்டு என்னுடைய பென்ஷன் டிசம்பர் பதினஞ்சு இந்த காலத்துக்குள்ள மீண்டும் சட்டப்பூர்வம் என்ற ஒரு கடிதத்தை அங்கிருந்து யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது அனுப்பவும் முடியாது ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட மனைவி பதினஞ்சு பேரிடம் இருக்கும் போது ஒரு கள்ள மனைவியை கொண்டு வந்து வச்சு கொண்டு இதுதான் என் மனைவி என்று கூறுகிறார்கள் இது ஏற்றுக்கொள்ளலாமா சார் என்னுடைய கடிதம் முதல் கடிதம் தான் செல்லுபடியாகும் இது பொய்க்கடிதம் இதையும் வச்சு எல்லாம் செய்து கடைசி நேரத்திலே

இந்த வழக்கிற்கு சென்றுள்ளேன் மூன்று வருடங்களுக்கு முன்னரே நான் மணிவண்ணன் இந்த வழக்கு போயிருந்தேன் அவரை எடுக்கிறேன் வாக்குறுதி தந்திருந்தார் ஆனால் மணிவண்ணன் சின்ன தெரியும் என்னுடைய இந்த போராட்டங்கள் முன்னால் நடந்த பொழுது கூட தெரியும் அவருடைய ஒரு எலெக்ஷன் டைமிலே வந்து ஏனம்மா இரவில் படுத்திருக்கிறீங்களு கேட்டார் நான் சொன்னேன் சார் இப்படித்தான் நான் ஒரு டீச்சர் கொண்டுமே கிடைக்கல சார் அப்ப இந்த நிலுவைக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன் நிலுவை இல்லை ஒரு ஆசிரியனுடைய ஆரம்ப உரிம நான் வரமாட்டேன் நான் இல்லதான் இருந்து போராடினேன் இந்த போராட்டத்தின் முக்கியமான புள்ளிக்கு சொன்ன உங்களுக்கு தர விரும்புகிறேன் எல்லாரும் இந்த போராட்டத்தை நான் முன்னெடுத்து தங்களுக்கு எதிராக நிற்கின்ற காரணத்தினால் இளங்கோவன் சார் அவர்கள் என்னை வைத்திய மண்டம் மெண்டல் என்றும் இவன் ஒரு மனநோயாளி என்றும் தங்களுடைய சேவைக்கு இடையூறு செய்கிறார் என்றும் போலீஸுக்கு கால் பண்ணி சிஐடிக்கு கால் பண்ணி ஆமிக்கு கால் பண்ணி மன்ன நல்ல வைத்திய அதிகாரிக்கு கால் பண்ணி என்னுடைய எதிர்காலத்தை ஸ்போயில் பண்ணி இருக்கிறார் உலகம் முழுக்க இந்த வைத்தியக்காரன் என்று சொல்லும்படி வைத்திருக்கிறேன் சார் போலீஸ் வந்தது எஸ்டிஎஃப் வந்தது மனநல வைத்திய அதிகாரி ஒரு பெண்மணி வந்து ஒரு கேள் வந்தவன் வந்து கேட்டா ஏனம்மா இருக்கிறீங்க நான் சொன்னேன் இது என்னுடைய உரிமை மிஸ் நீங்கள் ஒரு டாக்டர் ஆயு டாக்டர் எஸ் யூ ஹேவ் எ டிபார்ட்மெண்ட் எஸ் ஐ டோன்ட் இன்வால்வ் இன் யுவர் ப்ராப்ளம் நோ திஸ் இஸ் மை டியூட்டி ஐ எம் எ டீச்சர் திஸ் இஸ் மை டிபார்ட்மெண்ட் திஸ் இஸ் மை ப்ராப்ளம் ப்ளீஸ் யூ டோன்ட் டிஸ்டர்ப் மீ யூ கேன் கோ இஃப் யூ டிஸ்டர்ப் மீ ஐ வில் புட் த கேஸ் against யூ ஐ told. அம்மா வாரே நின்னுடு போய்தேன். நான் பார்க்கிறேன். இது சம்மந்தமா டீடைல்ஸ் சொல்லி இருப்பீங்க. இந்த கையால கை கைமுற ஒரு கடிதம் எழுதி தாங்கோ. இதுல பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் முறைப்பாடா இத போடலாம். போட்டா இன்்குயரி நடக்கும். சகல கடிதங்களையும் தோண்டி பார்ப்பார்கள்.

நீங்கள் எனக்கு அந்த கடிதத்தில் சார்வோம் நான் உங்க சார்பா பாராளுமன்றத்தில் அதுக்கான சிறப்பு கூலி இருக்கு பப்ளிக் பெட்டிஷன் கொமிட்டி அண்டே இருக்கு அங்க பட்டிஷன் போட்டா அவங்கோவன் உட்பட சகல அரசு அதிகாரிகளை எடுத்து இன்கொயரி பண்ணினோம் அதுக்குரிய நான் போட்டு